ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது? ரொம்ப யூனிக்கா நான் ராசி பலன் பார்த்திருப்பேன். ஆனா எனக்கு என்னுடைய நட்சத்திரத்தின் வழியாகவும் ஏதாவது ஒரு கொடுப்பனை இருக்குமா இருக்காதா, இந்த மாதம் என் நட்சத்திரத்தின் வழியாக கிரகங்கள் எப்படி என்னை இயக்கப் போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடு ஒவ்வொரு மாதமும் நட்சத்திர பலன்கள் பார்த்துட்டு வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டே வருகிறீர்கள். நிறைய பேர் ஆமா ஆமான்லாம் கமெண்ட் போடுறீங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குது, இது தொடர்ந்து கண்டினியூவா பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, குருவின் ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய விசாக நட்சத்திரம். இது ஒரு இருவேறு பிரிந்த நட்சத்திரம் இல்லையா? கொஞ்சம் வந்து துலாமலையும் கொஞ்சம் வந்து விருச்சகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம். விசாகம் அப்படின்னாலே வேற என்ன, சாட்சாத் நம்ம முருகன் தான். இப்ப வேற வைகாசி விசாகம் வரப்போகுது. அப்படியே உங்க நட்சத்திரம்லாம் அப்படியே வைப்ரேட் ஆக போகுது, இயங்க போகுது. எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாசம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு? சரி, முதல்ல துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த மாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் நிறைய பொறுப்புகள் அது இருக்க போகுது. ஏன்னா குரு என்பதே பொறுப்பு கிரகம் தாங்க. அது புதனோடு சேர்ந்து இருக்கும் போது நிறைய வந்து புதிய புதிய உத்திகளை மேற்கொள்ளலாமான்னு யோசிக்க போறீங்க. இந்த எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு திரியறது ஒரு கேட்டகரி. இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு கேட்டகரி. ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, வந்தா வருது வராட்டி போகுது, ஆனா எதுக்கு நம்ம ட்ரை பண்றதை விடுவானே அப்படின்னு நினைக்கிறது ஒரு கேட்டகரி. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மூணாவது கேட்டகரியில இந்த தடவை நீங்க நிக்க போறீங்க. சோ இங்க துலாம்ல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நீங்க சும்மா அப்படி கல்லு விட்டாலே போதும், 10 மாங்க உங்க கையில வந்து விழக்கூடிய காலகட்டம். அப்ப நீங்க சாதாரணமா ஒரு முயற்சி மேற்கொண்டால் அந்த முயற்சி உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை தரக்கூடிய முயற்சியாக இருக்கும். திடீர்னு என்னைக்கும் இல்லாம பிசினஸ் பண்ணலாமா, பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்ணலாமா, 2-3 கடை போடுவோமா? ஏன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் அப்படியே மண்டையில ஓட ஆரம்பிச்சிடும். சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, சிவராஜ யோகத்துல இருக்க போறீங்கல்ல, அப்புறம் என்ன, சூரியனை வந்துருவாரு, சூரியனோட சேர்ந்த குரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேற புதன் வந்து உட்கார போறாரு, அங்கிருந்து நேரா இந்த கிரகங்களுடைய பார்வை உங்கள் மீது விழப்போகிறது அப்படின்லாம் எனக்கு தெரிஞ்சு குருவோட பார்வை உங்க மேல விழுகுது அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம் தாங்க. எப்பயுமே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நட்சத்திரநாதனுடைய பார்வை அந்த வீட்டுக்கு கிடைத்தல் அப்படின்றது ஒரு அதி உற்பதமான அழகான தருணம் தான். இப்ப நீங்க இப்படி எடுத்துக்கோங்களேன், குருவோட வீட்டுக்கு குருவோட பார்வை விழுகுது, ஓகே தான். ஆனா அங்க குருவோட நட்சத்திரம் ஏதாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா அங்க இல்ல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பூரட்டாதியில மீனத்துல இல்ல. ஆனா இங்க துலாம்லையும் அங்க கும்பத்திலையும் குருவோட நட்சத்திரத்தின் மேல் குருவோட 5ஆம் பார்வையும் இந்த பக்கம் வரக்கூடிய 9ஆம் பார்வையும் விசேஷ பார்வைகள் விழுகிறது. அப்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இனிதே ஆரம்பித்து விட்டது அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணாலும் தீர்வு வரல, எதை சாப்பிட்டாலும் பித்தம் தெரியல, எல்லாரும் சொல்றாங்க நடக்கும் நடக்கும், நடந்த மாதிரியே இல்லைன்ற மாதிரி நிறைய அப்படியே மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க விஷயம்லாம் மாறி, அட நம்ம வேலையை பார்ப்போம்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள நீங்க போவதற்காக கிரகங்கள் உங்களை இயக்கக்கூடிய காலகட்டம்.
இது வரைக்கும் இல்லாம திடீர்னு ஒரு ட்ரெஸ் வாங்குவோமா, ஒரு 2 யூனிஃபார்ம் வாங்குவோமா, பிள்ளைங்களுக்கு 2 எக்ஸ்ட்ரா வாங்குவோமா, அட காசு போனா போயிட்டு போகுது வாங்கி வச்சுக்குவோமே, இதை பத்தி யோசிக்க வேணாம், அடுத்த மாசம் பாத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சேகரித்து வைக்கக்கூடிய தன்மை எல்லாம் இந்த தடவை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கும். சேமிப்புன்னு உடனே எல்லாரும் ஒரு மைண்ட் செட்ல பண்ணிடுவீங்க, உடனே காசு தான். காசு மட்டும் சேமிப்பு இல்லைங்க, காசும் சேமிப்பு அப்படி எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அதோட சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்க முடியும். திடீர்னு 5 கிலோ அரிசிக்கு பதிலாக 10 கிலோ அரிசி வாங்கி வைக்கிறது, திடீர்னு எக்ஸ்ட்ரா 2 கிலோ போயிட்டு ஒரு கடையில போயிட்டு 1 கிலோ துவரம் பருப்பு பதிலா 2 கிலோ துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்து வைக்கிறது, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக 2 ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி சேமிப்பு என்பது வீட்டிற்குள் கிடைக்க போகிறது. அதுவும் இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து விசாரணை நட்சத்திரக்கார ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு உங்க மூத்த பிள்ளைக்கு உங்க அப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்க. நீங்க பெண்களாக இருக்க பட்சத்துல உங்க வீட்டுக்காருக்கு, உங்க மூத்த பிள்ளைக்கு, உங்க அப்பாக்கெல்லாம் போய் ஏதாவது வாங்கிட்டு வருவோமா, ஏதோ பாவம் இந்த மனுஷன் ரொம்ப நாளா நம்மளுக்காண்டி உழைக்கிறாரே, போனா போகுது, ஒரு 4 சட்டையை வாங்கி கொடுப்போமேன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இது எனக்கு தெரிஞ்சு மே மாத பாதியிலிருந்தே ஆரம்பித்து விடுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஜூன் மாசம் கண்டிப்பா நீங்க வந்து வாங்குறது, நிறைய பர்ச்சேஸ் பண்றது, பர்ச்சேசிங் போறதுக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 10ஆம் தேதிக்குள்ள. ஜூன் 10, 15 தேதிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஆனா பெருசா பயப்படணுமானா பயப்பட வேண்டாம். ஆனா எதுல கண்டிப்பா கவனமா இருக்கணும்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கண்டிப்பான கவனம் தேவை. இந்த சாப்பிட்ற இடத்த பார்த்து ஹைஜீனிக்கா சாப்பிடுங்க. நீங்க ரோட்ல போறீங்க, ரோட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வடையை சாப்பிட்றீங்க, ஒரு பஜ்ஜி சாப்பிட்றீங்க கூட அது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்கி விட்டுரும். அதில் கவனமா இருங்க. பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் பிசிஓடி பிரச்சனை இல்லை கொஞ்சம் பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் 1க்கு 2 தடவை பார்த்து கவனமா சூதானமா இருந்துக்கங்க. ஓகே, உங்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்கள் மீதான மதிப்பு மரியாதை உயர்வதற்கான ஒரு நேரம். நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்க சொல்லுக்கான மதிப்பு, சொல்லுக்கான அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் விசாக நட்சத்திரம் துளாராசியில் இருப்பவர்களுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ பெருசா ஒன்றும் கவலைப்பட வேணாம், நல்லா இருக்கு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ஸோ விசா நட்சத்திரக்காரங்க கண்ணை மூடிட்டு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் மேல பாரத்தை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு டாப் கியர் போட்டு இழுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த ஜூன் மாசம் உங்கள் கனவுகளுக்கான மாதம் ஆரம்பித்து விட்டது. எப்பவுமே எவரெஸ்ட் ஏறினா முதல் படி ஏறணுங்க, அப்பதான் அங்க மேல போய் உச்சிக்கு ஏற முடியும். அந்த முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் என்பது துளாராசிக்காரர்களுக்கு, அதுவும் எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓகே, அப்படியே இப்படி வாங்க. நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் கவனமா இருக்கும்.
வேலையில 1க்கு 2 தடவை போய் உங்களுடைய ஆஃபீஸ்ல கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். திடீர்னு வேலைக்காரங்க மக்கர் பண்றது, இல்லை வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, திடீர்னு வந்து வண்டி ரிப்பேரா போய் நிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த நேரத்துக்கான டென்ஷன் இருக்கும் சொல்லுவாங்கல்ல. எப்பயுமே டென்ஷனா இருக்கிறதா நம்ம பொழப்பு, அதை விட்டுருங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஹையஸ்ட் அந்த நேரத்துக்கான அந்த டென்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி லைட்டா எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய நேரம் தான் இந்த தடவை. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ராசி பலன் என்பது நீங்க சூப்பர், உங்களுக்கு உடனே கோடி கோடியா கொடுக்கணும். இந்த மாசம் இப்படி இருக்குங்க, இப்படி இருந்துக்கங்க, இந்த மாசம் இதுதான் நிலைமை பார்த்துக்கங்க. இல்லை நீங்க என்ன திட்டியோ இல்லை கிரகத்தை திட்டியோ பிரச்சனை கிடையாது. வந்தாச்சு, வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்லைல்ல. அதனால ஏன்னா இந்த மாதிரிதான் இப்பெல்லாம் வந்து விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரங்க பேச போறீங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான். ஓகே, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன, விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இது நாள் வரைக்கும் இல்லாம நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. அதாவது பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்றதுக்கான லோனு, இல்லை ஏதோ ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் மிகச்சிறந்த முறையில் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு குருவோட பார்வை இருக்கும்போது வீட்டுல யாருக்காவது வந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொடுத்துரும். அது உங்களுக்கு வரலாம், இல்லை உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு வரலாம், இல்லை குழந்தைக்கு வரலாம். ஏதோ ஒரு வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கிறது. அதை பற்றி நீங்க கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. இந்த தடவை நீங்க உட்காந்து தேவையில்லாத செலவு எது, தேவையான செலவு எதுன்னு போட்டு கணக்கு போட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த நீங்க போடுற இப்போ போடுற இந்த கணக்கு வந்து உங்களுக்கு பயங்கரமான உங்களுடைய என்ன சொல்றது செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நேரா புதன் எங்க உட்காரு, அங்க இருந்து நேரா உங்களை தான் பார்ப்பாரு. ஸோ புதன் அப்படின்னாலே மூளை, புதன் அப்படின்னாலே ஆடிட்டிங், புதன் அப்படின்னாலே இளமை, புதன் அப்படின்னாலே துடிப்பு, புதன் அப்படின்னாலே பிசினஸ், இதெல்லாம் அங்கு இயங்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப ஒரு காலபுருஷனோட ரெண்டாம் வீடான ரிஷப வீட்டுல உட்காந்து நேரா அவங்கள பார்க்கும்போது, விருச்சிகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் அறிவு மேல உங்களுக்குரிய காலகட்டமாக இருக்கிறது. முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் ஒரு நல்ல நிதி நிலைமையிலிருந்து நீங்கள் வந்து எழுந்து வர முடியும் அப்படின்றதான் உண்மை. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீர்கள் ஆனால் துலாம்ல இருக்கக்கூடிய விசாகம் படிக்கிற குழந்தையாக இருந்தீர்கள் அதெல்லாம் சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய குருமார்களுடைய பிளெஸிங் கிடைக்க போகிறது. ரொம்ப இஷ்டம். போன மாசம் வரைக்கும் திட்டிட்டு இருந்த டீச்சர் இந்த மாசம் பரவாயில்லையே, ஒழுங்கா வர, தலையை வர இருக்க, இன் பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க போறாங்க. மிஸ் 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 நீங்களும் கை தூக்கி கை தூக்கி ஆன்சர் சொல்ல போறீங்க. ஸோ குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு குருவின் அனுகிரகம் கிடைக்க போகிறது. நல்ல ஒரு புத்திசாலித்தனம் மேல உங்க போகிறது. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 50 வயதுக்குள், ஏன்னா இது இருவேறு நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்களை பிரிக்கும் போது இந்த நட்சத்திர பாதத்துக்கு இவ்வளவுதான் அது வரும்ன்ற ஒரு அளவு இருக்கிறது. அப்ப நீங்க 20 வயதுல இருந்து ஒரு 50 வயதுக்குள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் நிறைய வந்து பர்ச்சேசிங் பண்ண போறீங்க, ஊர் சுத்த போறீங்க, ட்ரெஸ் வாங்க போறீங்க. எஸ்பெஷலி உங்க கணவருக்கு இல்ல உங்களுடைய அப்பாவுக்கு, மூத்த குழந்தைங்களுக்குலாம் வாங்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் மேல உங்க சேமிப்பு அதிகரிக்க போகிறது. நிர்வாகத்திறன் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்க போகிறது. நீங்க 60 வயதை தாண்டி இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்க்க போறீங்க. திடீர்னு ஒரு இன்சூரன்ஸ் எடுப்போமா, பணத்தை சேமிச்சு வைப்போமா, இல்ல சேமித்த எஃப்டி இதுல இருந்து வேற இடத்துக்கு மாத்துவோமா, எங்கேயாவது இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கூட கொடுப்பானா, அமௌண்ட் வருமா வராதா, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் யோசிச்சு இந்த தடவை பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்ற மாதிரியான ஒரு ஆக்சிலேஷன் மைண்டுக்குள்ள முதல் 15 நாள் போகும். அடுத்த 15 நாள் அதுக்கான ஒரு தெளிவு கிடைத்து அந்த இடத்துல நீங்கள் பணத்தை கொடுத்து அதன் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது கிட்டத்தட்ட ஒரு 50ல இருந்து ஒரு 70 விழுக்காடுகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்க படிக்கிற குழந்தையாக இருக்கிற பட்சத்துல ஒரு 2-3 தடவை கவனமாக படிக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் போய் மிஸ்டர் சனி உட்காந்து மண்டையில போட்டு அப்படியே ஒரு மாதிரி டிலே அப்படின்ற தன்மையை கொடுத்து விடுவார். நம்ம என்ன ஐஏஎஸ் தான் படிக்க போறோம், ஐஏஎஸ் படிச்சாலும் இதே தான், என்ன இருந்தாலும் வீட்டுன்னு வந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அதனால பிள்ளைங்களை போட்டு தயவு செஞ்சு விருச்சிக ராசிக்கார அம்மாக்களே, விருச்சிக ராசிக்கார பிள்ளைங்களை வச்சுட்டு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. ஒரு மாசத்துல ஒன்றும் ஆயிட போறது இல்லை, அது போக்குல அப்படியே விட்டுடுங்க. ஒரு வருஷத்துக்கே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வேற லெவல்ல இயங்க ஆரம்பிச்சிடும். இங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 50 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உடல்நிலையில் கவனம் தேவை, வேலையாட்களிடம் மிகுந்த கவனம் தேவை. இந்த தடவை தான் நீங்க வந்து நிறைய குற்றம் குறையெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சு அதன் மூலமாக ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அன்எக்ஸ்பெக்டடான திங்ஸ் எல்லாம் இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் எதிர்பார்க்கலையே, திடீர்னு வண்டி நிப்பிச்சு, திடீர்னு வண்டி ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, சொன்ன மாதிரி திடீர் திடீர் திடீர்னு சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முருகனை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், வேற வேலையே வேணாம். அவனே வந்து என்ன பண்ணுவான், இருக்கலே என்னன்னா மற்ற கடவுள்கள்லாம் கூட லேட்டா வருவாங்க, முருகன் மட்டும் சீக்கிரம் வந்துடுவார். ஏன் தெரியுமா? மற்ற கடவுளோட வாகனம் அப்படி, நம்மளால தான் ஜெட்டு வச்சிருக்காரு, ஸ்வைங்கன்னு வந்து உட்காந்துடலாம் இல்ல. அதனால முருகன் வழிபாடு என்பது இந்த தடவை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. புடிச்சுக்கோங்க. நீங்க 60 வயது தாண்டி கூடிய இருக்க ஆட்களாக இருந்தால் கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் பிரச்சனை, திடீர்னு சில பேருக்கு பல்லு வலி வர்றது, ரூட் கேனல் பண்றது, பல்லுல இந்த ரத்தம் வர்றது, பிரஷ் பண்ணும்போது இந்த பல் சம்மந்தப்பட்டு ரத்தம் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் டயர்டா இருக்கிறது, இந்த பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய இந்த சுகர் பிபிலாம் லைட்டா எட்டி பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள், 180 வரைக்கும் இருந்த சுகர் திடீர்னு 210 தொடுறது, கொஞ்சம் டென்ஷன், இதெல்லாம் ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிரகத்தோட அமைப்பு நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்த மாசம் கீழே வந்தப்புறம் பார்த்துக்கலாம். அதனால இந்த ஒரு மாசம் கொஞ்சம் கவனமாக உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நிறைய இந்த தடவை வந்து நீங்க போற வழியில கல்யாண மண்டபம் பார்க்கறது, இல்ல கல்யாண சத்தத்தை கேட்கறது, மேல சத்தத்தை கேட்கறது, இதெல்லாம் இந்த தடவை உங்க காதில் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கப்பல விழுந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. திடீர்னு போன் திறந்தா ஒரு கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு வந்து நிக்கிறது, கல்யாண மண்டபத்தை வந்து உங்களுக்கு அப்படியே வியூல காட்டுறது, இல்ல கல்யாணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு செலிபிரிட்டியோட கல்யாணம், இல்லை ஏதோ ஒரு கல்யாணம்ன்றது உங்க கண்ணில் படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. விசா நட்சத்திரக்காரர்கள் நீங்க ரெண்டு இடத்துல எதுல இருந்தாலும் சரி பட்டதுன்னா உங்களுடைய சுக்கிரன் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த பக்கம் புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய செவ்வாயும் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பக்கம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா செவ்வாய் தான் நம்ம ராசிநாதன் தான் சொல்லக்கூடிய ஆளே வந்து நீச்ச பங்கத்துல இருந்தாரு, நீச்சமா இருந்தாரு, அப்புறம் 2 நாள் பங்கமா இருந்தாரு, அப்புறம் இப்பதான் வந்து இறங்கிட்டாரே. ஸோ ஜூன் 6ஆம் தேதிக்கு அப்புறம் மிகச்சிறந்த ஒரு வலிமை என்பது விசா நட்சத்திரக்காரர்களுக்கு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே வந்து சேர்ந்து விடும்.